ஓம் கம் கணபதே நமஹ. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமஹ. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations பக்தி சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். மாதா பிதா என்று அழைக்கப்படும் நம் பெற்றோர் நம்மை விட்டு இறைவனடி சேர்ந்த பின் அவர்களுக்கு எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்ற பதிவை இப்போது இந்த வீடியோவில் பார்க்கலாம். கமலி, கமலி, என்ன செய்துகிட்டு இருக்கே? இங்கே வாம்மா கமலி, அழைத்தாள் பங்கஜம் மாமி. தோ நான் சமைக்கப் போகிறேன் மாமி என்றாள் கமலி. புதிதாக அந்த வீட்டுக்கு கமலி கண்ணா தம்பதிகள் வந்து நான்கு நாட்கள் தான் ஆகின்றது. இன்று அமாவாசை தெரியுமா கமலி உனக்கு? கேட்டாள் பங்கஜம் மாமி. அப்படிங்களா மாமி, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க மாமி. ஏன்னா எனக்கு தா ரெண்டு பக்கத்திலும் பாட்டி தாத்தா இருக்கின்றார்கள் என்றாள் கமலி. சென்னையில் ஓரளவு வசதியான வீட்டில் வளர்ந்த ஒரே செல்ல பெண்தான் கமலி. கமலி கண்ணா திருமணமாகி இருபது நாட்கள் தான் ஆகின்றது. விருந்து விழா என்று சென்று இப்பத்தான் தனி குடித்தனம் வந்து நான்கு நாட்கள் ஆகிறது. கண்ணா கம்பெனியில் மேனேஜர். கமலியின் பக்கத்து வீட்டில் பங்கஜம் மாமி இருக்கிறார். மாமி, நீங்க தான் என் பெண்ணுக்கு எல்லாமே சொல்லித்தரணுங்க மாமி. நாங்க சென்னையில் இருக்கிறோம் மாமி. நினைத்த போது நான் வர முடியாதுங்க மாமி. ஏன்னா என் கணவர் கணேஷ் ஆஃபீஸில் வேலை அவருக்கு அப்படிங்க மாமி என்று மூச்சு விடாமல் பேசினாள் கமலியின் அம்மா கலா. சரிம்மா கலா, நான் இவங்களை பார்த்துக்கிறேன் கலா, நீ கவலைப்படாம போய் வாம்மா கலா என்றாள் பங்கஜம் மாமி. கமலி மாமி சொல் கமலி கமலி மாமி சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கோமா. உனக்கு மாமனார் மாமியார் நாத்தனார் என்று யாருமே இல்லை. ஓகேவா கமலி? கேட்டாள் கமலா கம கலா. ஓகேம்மா, நான் பார்த்துக்கிறேன்மா என்றாள் கமலி. உனக்கு வேலை செய்ய வேணாம், ஆள் வச்சுக்கோ கமலி, சரியா? அப்ப நாங்க கிளம்புறோம் கமலி என்று சொல்லி கிளம்பினாள் கலா.
கலா. சரிங்கம்மா என்றாள் கமலி. பங்கஜம் மாமி வீட்டில்தான் இப்பொழுது கலா கண்ணா தம்பதிகள் குடி வந்து இருக்கின்றார்கள். கமலி, இன்று அமாவாசைமா, அதனாலே நீ போய் முதல்ல குளிச்சிட்டு வந்துடுமா, அப்புறமா நீ சமைக்கலாம்மா என்றாள் பங்கஜம் மாமி. மாமி, நான் நேற்று தான் சிவன் ராத்திரி என்று தலைக்கு குளித்தேன் மாமி. இன்றும் தலைக்கு குளித்தால் எனக்கு சேராதுங்களே மாமி என்றாள் கமலி. நீ மேலுக்கு வெதுவெதுப்பான வெந்நீரில் குளி கமலி, தலைக்கு லேசாக தண்ணீர் தெளிச்சுக்கோ, அது போதும் கமலி என்றாள் பங்கஜம் மாமி. சரிங்க மாமி என்று சென்றாள் கமலி. நான் சொல்றதை முழுசா கேட்டுட்டு போமா கமலி என்றாள் பங்கஜம் மாமி. சொல்லுங்க மாமி என்றாள் கமலி. நீ வாசல் தெளிச்சிட்டே இல்லை கமலி? ஆமாங்க மாமி என்றாள் கமலி. இப்ப நீ கோலம் போடாதேம்மா கமலி. அமாவாசை ஒரு நாள் மட்டும் வாசலில் கோலம் போடக்கூடாது, சரியா என்றாள் பங்கஜம் மாமி. சரிங்க மாமி. அப்புறம் கேட்டாள் கமலி. நீ குளித்து வந்து ஒரு ஊத்தப்பம் போட்டு சாப்பிட்டு காஃபி குடி கமலி என்றாள் பங்கஜம் மாமி. ஏன் மாமி அப்படி கேட்டாள் கமலி. நீ மதிய சாப்பாடும் சேர்த்து சமைக்கப் போகிறாய் தானே கேட்டாள் பங்கஜம் மாமி. ஆமாம் மாமி, அம்மா மா வடை மோர்க்குழம்பு, வாழைக்காய் வறுவல், சாதம், பாசிப்பருப்பு பாயசம் செய்ய சொல்லி இருக்காங்க. வடை மட்டும் கடையில் இவரை வாங்கி வர சொல்லி இருக்கிறேன் மாமி என்றாள் கமலி. அவர் காலை டிஃபன் சாப்பிட மாட்டார் மாமி. அப்புறம் நான் மட்டும் என்ன சாப்பிடுறது மாமி கேட்டாள் கமலி. அதான் நான் உன்னை ஊத்தப்பம் சாப்பிட்டு காப்பி குடித்துத்தான் நீ உன் முன்னோர்களுக்கு சமைக்கணும் என்று சொல்றேன் இல்லம்மா. சுமங்கலி பெண் வெறும் வயிற்றில் சாப்பிடாமல் விரதமிருந்து சமைக்க கூடாதம்மா கமலி. அதான் நீ சமைத்த பிறகு வாழை இலையில் சமைத்தவற்றை உன் மாமனார் மாமியார் படம் படம் முன் படைத்து காகத்திற்கு வைக்கணும். இங்கே காகம் வர்றதில்லை கமலி. கண்ணா கம்பெனியில் அணில் நிறைய வரும் என்று சொல்வான். அதனால் நீ சின்ன ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பாவில் சாதம், குழம்பு, வாழைக்காய் வறுவல், பாயசம், வடையெல்லாம் சிறு சிறு துண்டுகளாக போட்டு கலந்து கொடுத்து விடு. அணிலுக்கு சாப்பாடு வைக்கட்டும் கண்ணா. எனக்கு நான் இப்போ இட்லி வாங்க போறேன் கமலி. அப்படியே உனக்கும் சேர்த்து இட்லி வாங்கிட்டு வரேன் கமலி.
கண்ணா கம்பெனிக்கு கிளம்பியதும் நீ இட்லி சாப்பிடு கமலி, சரியா? மாலை வழக்கம் போல் நீ சாமிக்கு விளக்கேற்றி வழிபடலாம் கமலி என்றாள் பங்கஜம் மாமி. அமாவாசையில் இவ்வளோ விஷயம் இருக்கா மாமி? எனக்கு எதுவுமே தெரியாதுங்க மாமி என்றாள் கமலி. இரவு நீ சாதம் தான் சாப்பிடணும் கமலி. டிஃபன் நீ செய்தாலும் ஒரு கைப்பிடி சாதமாவது நீ சாப்பிடணும் கமலி. அதுதான் சாஸ்திரம். சுமங்கலி பெண்கள் அமாவாசை அன்று இரவு கட்டாயம் சாதம் சாப்பிடணும் கமலி. உன் கணவன் கண்ணாவுக்கு மதியம் சாப்பிட வாழை இலை கொடுத்து விடு கமலி. இரவு கண்ணாவுக்கு வாழை இலையில் டிஃபன் தான் தரணும் கமலி. ஓகேவா கமலி கேட்டாள் பங்கஜம் மாமி. ஓகே மாமி, நான் அப்படியே செய்கிறேன் மாமி என்றாள் பங்க கமலி. கமலி அப்புறம் கமலி, மதியம் குறைந்தபட்சம் நாலு அந்த அந்தணர்களுக்காவது கண்ணாமை சாப்பாடு வாங்கி தரச்சொல் கமலி என்றாள் பங்கஜம் மாமி. சரிங்க மாமி, அப்படியே சொல்கிறேன் மாமி என்றாள் கமலி. அமாவாசை நாளில் அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு மிகுந்த உகந்த நாளாகும். அமாவாசை தினத்தில் எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவு அளித்து அவர்களின் பசியை போக்கினால் கடவுளின் ஆசையும் நம் முன்னோர்களின் ஆசையும் முழுமையாக நமக்கு கிடைக்கும் கமலி என்றார் பங்கஜம் மாமி. சரிங்க மாமி, நான் அப்படியே செய்கிறேன் மாமி என்றாள் கமலி. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.